மக்களவை தேர்தலில் இந்தியா கூட்டணி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு இடங்களை கைப்பற்றி வெற்றி பெறும், பாஜக இரநூத்தி இருபது இடங்களை கைப்பற்றும் அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லியிருக்காரு. இதை தாண்டி இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. இந்தியா கூட்டணி வெற்றி பெற்ற பிறகு வலிமையான நிலையான அரசாங்கம் உருவாகும், யார் பிரதமர் என்பதை நாலாம் தேதிக்கு பிறகு நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு வார்த்தையில தான் இவங்களோட தோல்வி என்பது தேர்தலுக்கு முன்பே உறுதி செய்யப்பட்டது. முன்னாடியே ராகுலை வந்து கையை காமிச்சிருந்தா இவ்வளோ பிரச்சனை கிடையாது. ஒருவேளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக மீண்டும் ஆட்சியை பிடித்தா அதற்கு முழு முதல் காரணமாக அமைய போகும் அந்த வார்த்தை என்னன்னா, யார் பிரதமர் என்பதை குறித்து தேர்தலுக்கு பிறகு அறிவிப்போம் அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தையாக தான் இருக்கும். பொதுவாக இந்திய அரசியலில் தேர்தல் நேரத்தில் தேர்தல் நிலைப்பாடுன்ற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆட்சி காலத்தில் எப்படி ஒரு குழப்பங்களும் பிரச்சனைகளும் நடந்தாலும் மக்கள் தேர்தல் கிட்ட வரும்போது அது எல்லாத்தையும் மறந்துட்டு தேர்தல் நேரத்தில் அரசியல்வாதிகளோட நிலைப்பாடு என்ன அதை தான் பார்ப்பாங்க. ஆரம்பத்தில் இருந்தே யார் பிரதமர் என்பதை பின்னர் அறிவிப்போம் இந்த வார்த்தை தொடர்ச்சியாக வரதுனால மக்களுக்கு சைக்காலஜிக்கலாக இவங்களுக்கே இவங்க மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு பாஜக பக்கம் ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க. ஒருவேளை பாஜகவை வீழ்த்தி காங்கிரஸ் வெற்றி பெற்றாலும் நிலையான ஆட்சின்ற ஒரு விஷயத்துக்கு இங்கே எந்த ஒரு உத்தரவாதமும் கொடுக்க முடியாது. என்னமோ இன்னும் ரெண்டே நாளில் தெரிஞ்சிடும் ரிசல்ட். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க பொதுமக்களாகிய நீங்கள் சொல்லுங்கள், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கட்சி ஆட்சி அமைக்கும்? ஒருவேளை காங்கிரஸ் ஆட்சி அமைத்தால் அதனால் நிலையான ஒரு ஆட்சியை தர முடியுமா அப்படின்னு உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.